சென்னை பல்லாவரத்துல ஒரு 13 வயது சிறுமிக்கு ஒரு கொடூரம் நடந்திருக்கு. அந்த கொடூரம் செய்தித்தாள்கள்ல செய்தியா வந்தும் 2 நாள் ஆச்சு. இது வரைக்கும் இந்த ஊடகங்கள், முதன்மை ஊடகங்கள் யாருமே இதை பத்தி வாயே திறக்கல. நடந்தது என்ன? இந்த ஊடகங்கள் செய்தது என்ன? இந்த அப்பாவின் கேடுகட்ட ஆட்சியில பெண்கள் சிறுமிகளுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு? அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்லாவரத்துக்கிட்ட இருக்கிற பொழிச்சலூர், அங்க வந்து ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அப்பா, அம்மா, மகள். அந்த மகளுக்கு 13 வயது. பல்லாவரத்துல ஒரு தனியார் பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. கொஞ்ச நாளா அந்த பொண்ணு வந்து தனிமையிலேயே இருந்திருக்கிறாங்க. ஏதோ ஒரு மாதிரி சோகமாவே இருந்திருக்கிறாங்க. அவங்க அம்மா அந்த பொண்ணுகிட்ட விசாரிச்சுட்டு அவங்கள கூட்டிட்டு குரோம்பேட்டையில இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க மருத்துவர்கள் ஆய்வு செஞ்சதுல அந்த 13 வயது சிறுமி கருவுற்று இருக்கிறது தெரிய வருது. அதிர்ந்து போன மருத்துவர்கள் அந்த சிறுமியை சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க சங்கர் நகர் காவல்துறை இருக்கிறாங்க, காவல் நிலையம் இருக்கு பல்லாவரத்திலேயே. அவங்களுக்கு தகவல் சொல்றாங்க இதுல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. அப்புறம் அந்த வழக்கை வந்து அனைத்து மகளிர் சங்கர் நகர்ல இருக்கிற அனைத்து மகளிர் பல்லாவரம் காவல் நிலையத்துல வழக்கா எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பா 2 பேரும் வெளியே போயிருக்காங்க. அவங்க அப்பா வேலைக்கு போறாரு, அவர் ஒரு லேப் டெக்னீஷியனா வேலை செய்யறாருன்னா அவரு வெளியே போயிட்டு இரவு தான் வருவார். அது போல அவங்க அம்மாவும் வெளியே போயிருப்பாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறதாவும் சொல்றாங்க, இன்னொரு இடத்துல வேலை செய்யறதாகவும் சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனா அவங்க 2 பேரும் இல்லாத நேரத்துல தண்ணி கேன் போடுற மாதிரி ஒரு பையன் வந்திருக்கிறான் அவங்க வீட்டுக்கு. வந்துட்டு அப்படியே பேச்சு கொடுத்து பழகி இருக்கிறான். பழகின பிறகு நான் உன்னை விரும்புறேன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை காமிச்சு அதுக்கு பிறகு யாரும் இல்லாதப்போ பாலியல் வன்கொடுமையை செஞ்சிருக்கிறான். அவன் செஞ்சது மட்டும் இல்லாம அவனோட நண்பர்களையும் கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அதுக்கு பிறகு அந்த நண்பர்களும் இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. காவல்துறை விசாரிச்ச வரைக்கும் 12 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது 12 பேர்ல 7 பேர் சிறுவர்கள். இதுல பெயரை குறிப்பிட்டே சொல்லணும்னா கிழக்கு தாம்பரத்தை சேர்ந்த நந்தகுமாருங்கிறவன், அவனோட வயசு 19. சஞ்சய்ங்கிறவன், அவனும் கிழக்கு தாம்பரம், 19 வயசு. முடிச்சூரை சேர்ந்த சூர்யா, அவனுக்கு 22 வயசு. ஈசா பல்லாவரத்தை சேர்ந்த நிக்சன், அவனுக்கு 22 வயசு. இவங்க உட்பட இன்னும் சிறுவர்கள் மீதி 7 பேர் நான் சொன்னது எல்லாரையும் 12 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை இது வரைக்கும். ஆனா இதுல இதை விட கொடூரம் என்னன்னா, இது வெறும் கொஞ்சம் பேர் தானா, இன்னும் ஏராளமானவர் இந்த மாதிரி இந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்கள பட்டியல் போட்டு இப்ப காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கான். இதுல அதை விட அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, காவல்துறை இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும் போது இதுல இந்த பெண்ணுடைய தாயும் இதுக்கு உடந்தைன்னு தெரிய வந்திருக்கு. கடைசியில அந்த தாயையும் இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செஞ்ச எல்லாரையும் தாம்பரம் நீதிமன்றத்துல நிறுத்தி, அதாவது 18 வயதை தாண்டின எல்லாரையும் புழல் சிறையில அடைச்சிருக்கிறாங்க. அதுல சிறுவர்கள் இருந்ததுனால அந்த சிறுவர்கள் 7 பேரை கொண்டு போய் செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்கிறாங்க. இது நடந்ததே எவ்வளவு பெரிய கொடூரன்றதை நம்ம பாக்குறோம். இது பத்தாததுக்கு காவல்துறை அழைத்து செல்றத பார்த்த நிகழ்வு இருக்குல்ல, அதையே பதிவு செஞ்சிருக்காங்க. அது இதை விடவும் கொடூரமா இருக்கு. என்னன்னா, அவனுங்க எல்லாரையும் காவல்துறை கூட்டிட்டு வராங்க இங்க நீதிமன்றத்துக்கு. நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு வந்து நேர் நிக்க வச்சு அதுக்கு பிறகு அவங்கள செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறாங்க. இதுக்காக கூட்டிட்டு வரும்போது அந்த நீதிமன்றத்துல இந்த பசங்க ஏதோ இன்ப சுற்றுலா ஒரு பிக்னிக் போற மாதிரி ரொம்ப சகஜமா சிரிச்சு பேசிக்கிட்டு அவங்க உறவினர்லாம் அங்க வந்திருக்காங்களாம், அவங்க கிட்டயும் சிரிச்சு பேசிட்டு கடைசியில கையெல்லாம் அசைச்சிட்டு பிக்னிக் போற மாதிரி போறாங்களாம். அங்க நீதிமன்ற வளாகத்துல இருந்த மத்தவங்களாம் இதை பார்த்து அதிர்ந்து போயிருக்காங்க என்ன வழக்குன்னு தெரிஞ்ச பிறகு. எவ்வளவு மோசமான ஒரு சமூகமா இந்த சமூகம் மாறிக்கிட்டு இருக்குன்றதான் இது காட்டுது. இதை விட கொடூரம் என்னன்னா, இன்னும் செஞ்சுட்டு வெளியே சில பேர் சுத்திட்டு இருக்கானுங்க பாருங்க, ஏராளமானோர்னு சொல்றாங்க. அந்த எண்ணிக்கை கூட என்னன்னு தெரியல. எப்படி இதை நடக்க விட்டாங்க? ஒரு வீடு, அந்த வீட்டுல அம்மா அப்பா இருக்காங்க. சரி, அப்பா வெளியே போயிருக்காரு வந்திருக்காரு தெரியலங்கிறாங்க. அம்மா அங்கேயே தான் இருந்ததா சொல்றாங்க, வேலைக்கு போகலங்கிறாங்க, இன்னொரு இடத்துல வேலைக்கு போனதாகவும் சொல்றாங்க. கடைசியில பார்த்தா அவங்களே உடந்தைங்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைக்கு 13 வயது பிள்ளைக்கு இப்படி செய்யறதுக்கு எப்படிங்க மனசு வருது ஒரு அம்மாக்கு? என்ன மாதிரி சமூகமா இது மாறிக்கிட்டு இருக்கு? இதுல தொடர்ச்சியா நடந்திருக்குங்கிறாங்க. அதுக்கு மேல தாங்க முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுக்கு சூழல் போகவே தான் அது தனிமையில அப்படியே சோகமா உட்கார்ந்துட்டு இருந்து. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இது ஒரு செய்தி மட்டும் இல்ல, இதே வார இறுதியில இன்னும் 2 செய்தி இருக்கு. நாவலூரை சேர்ந்த ஒரு 20 வயது பெண்ணுங்க, அவங்க வந்து ஒரகடத்துல ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறாங்க. வேலை முடிச்சுட்டு அவங்க அன்னைக்கு பேருந்து நிலையத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வாழ்ற அந்த குடியிருப்புக்கிட்டே வாழ்ற ஒரு நபர் அங்க வந்து அவங்கள வண்டியை நிறுத்திருக்காரு. அவர் வண்டியில வந்திருக்கிறாரு. வண்டியை நிறுத்திட்டு வாங்க நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறார். நம்பி ஏறி இருக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு போற வழியில இருந்து வேற ஒரு வழிக்கு மாறி போய் ஒரு இருட்டான இடத்துல நிறுத்தி அந்த இருந்த புதற்குள்ள தள்ளி இவங்க வன்புணர்வு செய்ய பார்த்திருக்கிறார். அந்த பெண் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்து அவர் மேல வழக்கு கொடுத்து அவரை இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த வன்புணர்வு செய்ய முயற்சி செய்த அந்த எரும மாட்டோட பேர் வந்து காண்டியப்பன், 35 வயசு அவனுக்கு. அவனை வந்து மணிமங்கலம் காவல் நிலையத்துல இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கு, மாதவரத்துல நடந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து 27 வயசு. அவங்க வீட்டுல தான் இருந்திருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல இருந்த காமேஷுங்கிற 54 வயசு ஒரு ஆளு திடீர்னு நேரா தண்ணியில போதையில இவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வன்புணர்வு செய்ய பார்த்திருக்கான். இந்த அம்மா கத்தன உடனே ஓடிட்டான். அதுக்கப்புறம் அவங்க அவன் மேல புகார் கொடுத்து அவனை இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. கைது செஞ்ச பிறகுதான் பாக்குறாங்க அவன் ஏற்கனவே ஏகப்பட்ட கிரிமினல் வழக்கு அவன் மேல இருக்கான். அப்ப இது எப்படிப்பட்ட சமூகமா மாறிக்கிட்டு இருக்கு? இப்படி ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு சிறப்பாக இருக்கும், அப்படி அத்துமீறி ஏதாவது நடந்தால் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எங்க எடுத்தாரு? எடுத்திருந்தா இது நடக்குமா? இதுல வேற வெக்க கேடு, என்னை எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் இவர் அப்பா இல்லையா? நடந்திருக்கு என்ன நடவடிக்கை? காவல்துறை வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. சரி, அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. திரும்ப இன்னொரு நிகழ்வு நடக்குது. ஏன் இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு? அப்போ இங்க உள்ளூர வேற ஏதோ சிக்கல் இருக்கு இல்லையா? பெரும்பாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு காரணம் போதை. முன்னாடி வந்து வெறும் மது போதை இருந்துச்சுங்க, இன்னைக்கு ஏகப்பட்ட போதை, என்னென்ன பேரோ சொல்றான்.
அப்ப அதெல்லாம் தடுக்காம அதை இவங்க கட்சிக்காரங்களே பல இடத்துல விற்கிறாங்க. கள்ளச்சாராயம் தேடி கடைசியில போய் பார்த்தா அது இவங்க கட்சிக்காரன் விற்கிறான். அத்தனை பேர் செத்து போனாங்க. எல்லாத்தையும் மூடி மறைக்க தானே பாக்குறாங்க. அப்ப மூடி மறைச்சா எப்படி பிரச்சனை சரியாகும்? எப்படி தீர்வு கிடைக்கும்? இன்னைக்கு இந்த பிரச்சனை மூடி மறைச்சிங்கன்னா நாளைக்கு இன்னொரு பிரச்சனை, அப்படிதானே இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் சிறுமிகளுக்கு நடக்கிறது ரொம்ப கொடூரம். அதுவும் தொடர்ச்சியா பல செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப எல்லாருக்கும் தெரியும், பள்ளி விடுப்பு, இப்போ கோடைக்கால விடுமுறையில இருக்காங்க. இருக்கும்போது எல்லாரும் வீட்டுல விட்டுட்டு தானே போவாங்க பசங்களை. அது 13 வயது பசங்கன்னா நம்பி வீட்டுல விட்டுட்டு போனா இப்படி ஒரு சூழல் இருக்குன்னா ஒவ்வொரு பெற்றோரும் எப்படி உணர்வாங்க? அப்ப இப்படி ஒரு கேவலமான ஆட்சி தரோங்கிற ஒரு எண்ணமே இல்லாம நம்ம எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி கொடுத்துக்கிட்டு கொண்டு இருக்கு. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம்னு நான் கூசாம பேசுறாரு. எப்படி? இதுல அதை விட கொடூரம் என்னன்னா இந்த ஊடகங்கள் செய்யற வேலை. இந்த நான் சொன்ன செய்தி குறைஞ்சது நேத்து காலையில செய்தித்தாளில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இந்த ஊடகங்கள் இப்ப வரைக்கும் இதை பேசு பொருள் ஆக்கல? சென்னை பொழிச்சலூர், பல்லாவரம் பொழிச்சலூர் தலைநகர்லயே நடந்திருக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது மட்டும் வேற ஆட்சியா இருந்திருக்கணும், இந்த ஊடகங்கள் எப்படி செயல்பட்டிருப்பாங்கன்னு பார்த்திருப்போம். ஒரு வாரம் முன்னாடி நினைவு இருக்குல்ல, இந்த ஊடகங்களை வந்து ரகசியமா முதல்வர் சந்திச்சாரு. ஏன் சந்திச்சாரு? என்ன சொன்னாரு அவங்களுக்கு? இந்த மாதிரிலாம் நடக்கும், இதெல்லாம் அடுத்த ஓராண்டுக்கு எங்கேயோ செய்தி ஆக்கிராதீங்க, ஆக்குனா கெட்ட பேர் வந்துடும், திரும்ப ஆட்சிக்கு வர முடியாது, உங்களை நம்பிதான், உங்களால தானே ஆட்சிக்கு வந்தேன், ஏற்கனவே இருந்த ஆட்சியில நீங்க சிறப்பா நீங்க என்ன வேலையை செய்யணுமோ அதை வந்து இன்னும் சிறப்பா, இப்போ 100 விழுக்காடுனா நீங்க 200 விழுக்காடு செஞ்சு என்னைய வந்து நல்லா எல்லா செய்தியும் வெளியே கொண்டு வந்து என்னை ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சிங்க. இப்ப என் ஆட்சியில அதுக்கு நேர் எதிரா எதையுமே செய்தியாக்காம என்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே நீங்க காப்பாத்துனீங்கன்னா தான் அடுத்த முறை என்னால வர முடியும். அதனால தயவு செஞ்சு உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன், இது எதையும் பேசு பொருள் ஆக்கிடாதீங்கன்னு சொன்னாரா? எதுக்காக இதெல்லாம் பேசவே மாட்டாங்க, பேசு பொருளே ஆக்க மாட்டாங்க? ஒரு நிகழ்வுங்க, ஒரு நிகழ்வு, தூத்துக்குடி பெனிக்ஸ் ஜெயராஜ், யாரும் அதை வந்து அப்படி கடந்து போயிட முடியாது. ஒரே இரவுல ஒரு குடும்பத்துல 2 ஆண்களை அடிச்சே கொன்னுருச்சு இந்த காவல்துறை. மிக கொடூரமான செயல். ஆனா அது அந்த அளவுக்கு பேசு பொருளாச்சு. அப்படிதான் ஆகணும். ஒரு உயிருங்கிறது ரொம்ப உன்னதமானது, அப்படிதான் ஆகணும். ஆனா இந்த ஆட்சி அமைஞ்ச பிறகு, அது அதிமுக ஆட்சி, Edappadi யோட ஆட்சி, அதுல அந்த அளவுக்கு அதுக்கு அது செய்தியாச்சு. தமிழ்நாட்டுல யாருமே பெனிக்ஸ் ஜெயராஜுங்கிற பேரே மறக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்து சேர்த்தாங்க, பாராட்டுக்குரியது. ஆனா இந்த ஆட்சி அமைஞ்சு இந்த 4 ஆண்டுகள்ல 25க்கும் மேற்பட்ட இந்த காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்குங்கிறாங்க. செய்திகள் வந்திருக்கு பேரோட, பட்டியல் வேற போட்டாங்க விகடன்ல. இதெல்லாம் நடக்குது. ஆனா அது எதுவுமே இந்த அளவுக்கு பேச பொருள் ஆகலையே. ஏன் இந்த ஊடகங்கள் அதெல்லாம் எடுத்து பேச மாட்டாங்க? இந்த தந்தின்னு ஒரு ஊடகம் இருக்கு. போர்னா அதை வச்சு இவன் பண்ண கூத்து இருக்கு, கேவலம். போரை எப்படி அங்க கொண்டாட முடியும்?
யார் எந்த நாடு, உங்க நாடா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் ஒரு போர்ல இருக்காங்கன்னா அங்க உயிரிழப்பு நடக்கும். நீங்க அதை எண்ணி பதப்பதைக்க வேணாம். உங்களுக்கு போர் அவ்வளவுதான், பாகிஸ்தான் அழிச்சிடலாம், கொன்னுடலாம். பாகிஸ்தானை அழிக்கணும் கொல்லணும்னாலும் இந்தியா தரப்புல எத்தனை பேர் சாவாங்க? உன்ன மாதிரி அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும்ல, அதுலயும் இழப்பு நடக்கும்ல. அப்ப அதை பத்தி சிந்திக்க வேணாமா? கொண்டாட்டம் சரி, அதை கொண்டாடினீங்க. இப்ப இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இதெல்லாம் பேசலாம்ல, இது பேசப்பட வேண்டிய செய்தி இல்லையா? இந்த ஊடகங்கள் தான் இந்த திமுக ஆட்சியில நடக்கிற கேவலங்கள் எதுவுமே மக்களுக்கு போய் சேராம மூடி மறைத்து ஏதோ நல்லாட்சி நடக்கிறது போல ஒரு தோற்றத்தை, ஒரு எண்ணத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி தான் செய்யறாங்க. ஆனா தோத்து கொண்டே தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு முதன்மை ஊடகங்கள் எப்படி செயல்படுதுன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இந்த மாதிரி வலையொலிகள் எல்லாத்தையும் வந்து பாக்குறாங்க மக்கள். இன்னைக்கு முதன்மை ஊடகங்களுக்கு இன்றைக்கும் சொல்றேன், எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் வெகு சில காலங்களில் இது மாறிடும். இந்த வலையொலி பக்கம் எல்லாருமே வந்துருவாங்க. ஏன்னா இவங்க எப்படி செய்தி தராங்கன்றத ஓரளவுக்கு மக்கள் உணர்ந்தே இருக்கிறாங்க. அப்போ வலையொலி பக்கம் ஏற்கனவே வந்ததுனாலதான் இவங்களோட கேவலங்கெட்ட வேலைகள் எல்லாம் மக்களுக்கு தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவாங்க. வந்த பிறகு இவங்களுக்கான தேவையே இல்லாம ஆயிரும்.